அவரை ராஜாதி ராஜாவாய் நாம் ஏற்றுக்கொண்டு அவர் நம்முடைய தகப்பனாய் நம்மை ஆளுகை செய்ய நம்மை நாம் அவருக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்த விருப்பம் கொள்கிறார். அது அவருடைய நன்மைக்காக அல்ல, நம்மை காப்பதற்காகவே. நம் ஆத்துமாவை காப்பாற்றி நித்திய ஜீவனுக்கு கொண்டு போவதற்கு அவருடைய ஆளுகை நம்மை வந்தால்தான் முடியும். நம்மால் நாம பரலோகத்தில் போய் உட்கார்ந்து கொள்ள முடியாது. நம்மால் இந்த உலகத்தில் தனிப்பட்ட முறையில் பரிசுத்தமாய் வாழ முடியாது. நம்மால் இந்த வேத வசனங்களை கை கொண்டு வாழ முடியாது. நம் பெலன் பத்தாது. அது போதாத காரியம். கர்த்தரால் மட்டுமே முடியும். கர்த்தர் நம்மோடு இருந்தால் இவை எல்லாம் சாத்தியமே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம். கர்த்தர் தீர்க்கதரிசியிடம் எப்படி பேசுவார், வழி நடத்துவார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்க்க சவுல் வந்து சேர்ந்தார். கழுதையை தேடிக்கொண்டு வந்தவர் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்தார். கர்த்தர் ஏற்கனவே முதல் நாளே சொன்னதுபடி சாமுவேல் ஐயா தைல குப்பியை எடுத்துக்கொண்டு வந்து அந்த வேலைக்காரன் சென்ற பின்பு தனியாக ஊருக்கு வெளியே அழைத்து சென்று தைலத்தை சவுலின் தலையில் ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதித்து நீ இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லுகிறார். அபிஷேகம் பண்ணின பின்பு நீ இப்பொழுது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்லவா? அப்படி இருக்க கர்த்தர் ஒரு காரியத்தை உனக்கு வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறார். அதாவது பென்யமீன் எல்லையில் இருக்கிற ராகேலின் கல்லறை அண்டையிலே இரண்டு மனிதர்கள் பெத்தேலுக்கு போகிறவர்களாக உன்னிடத்தில் காணப்படுவார்கள். அவர்கள் வந்து உன்னிடத்தில் உன் தகப்பனார் கழுதையை தேடிக்கொண்டு வந்த உங்களை காணவில்லை என்று விசாரப்படுகிறார். கழுதைகள் வந்துவிட்டன. கழுதையை தேட போன என் குமாரனை காணோமே என்று விசாரப்படுகிறார். அதனால் நீங்கள் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது ராகேலின் கல்லறை அண்டையிலே இரண்டு பேர் வந்து உன் தகப்பனார் உனக்காக விசாரப்படுவார் என்று சொல்லுவார்கள். அதை நீ கேட்பாய். அங்கிருந்து புறப்பட்டு நீ சமபூமிக்கு செல்லும் போது அங்கு பெத்தேலுக்கு போகிறவர்களாய் மூன்று பேர் அங்கு போய் கொண்டிருப்பார்கள். அவர்களை நீ போய் பார். மூன்று பேர்கள் அங்கு போய் கொண்டிருப்பார்கள். அவர்களில் ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் ஒருவன் மூன்று அப்பங்களையும் இன்னொருவன் திராட்சை ரசத்தையும் வைத்திருப்பான். அவர்களில் ஒருவன் இரண்டு அப்பங்களை உனக்கு கொடுப்பான், அதை நீ வாங்கிக் கொள். இப்படியாக இது நடக்கும் என்று சாமுவேல் ஐயா இப்படிப்பட்ட அடையாளங்கள் உனக்கு நடக்கும் என்று சொன்னார். அதன்படி அதன் பின்பாக இன்னொரு காரியத்தையும் சொன்னார். முதலில் சொன்னது என்னென்ன நடக்கும், மூன்று காரியங்களை சாமுவேல் ஐயா வெளிப்படுத்துகிறார். சாமுவேல் ஐயா தீர்க்கதரிசி தான் என்பதற்கும் ஐயா சொன்னது உண்மையான கர்த்தருடைய வார்த்தை தான் என்பதற்கு அடையாளமாக இந்த காரியங்கள் கொடுக்கப்படுகிறது சவுலையாவுக்கு. இப்படி அவர்கள் இருவருக்கும் சொன்ன பின்பாக, இப்படி இந்த ரெண்டு காரியங்கள் சொன்ன பின்பாக, முதலாவது காரியம் அந்த இரண்டு பேர் வந்து கழுதைகள் அகப்பட்டது என்று சொல்லுவார்கள். அது முதல் காரியம். இது ராகேலின் கல்லறை அண்டையில் நடக்கும். இரண்டாவது காரியம், சமபூமியில் பெத்தேலுக்கு போகிற மூன்று பேர் வருவார்கள். அவர்களில் ஒருவன் அப்பத்தை கொடுப்பான், இரண்டு அப்பங்களை கொடுப்பான். அது இரண்டாவது காரியம். அதற்கு அடுத்ததாக அதை பெற்றுக்கொண்டு நீ போகும்போது, நீ மலையில் ஏற போகும்போது, அந்த மலை இடத்தில் போகும்போது மலையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கூட்டத்தாரை பார்ப்பாய். அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு முன்பாக தம்புரு, நாதஸ்வரம் போன்ற மேல வாத்தியங்களும் ஆஹ் இசை கருவிகள் வாசிக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கும். அப்படி அவர்கள் வரும்போது நீ அவர்களுக்கு எதிர்பட்டு போவாய். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவதினால் நீயும் தீர்க்க தரிசனம் உரைப்பாய். நீ தீர்க்க தரிசனம் உரைப்பாய். கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அந்த சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் என்று சாமுவேல் ஐயா தீர்க்கமாக இந்த மூன்று அடையாளங்களையும் சொல்லி அனுப்பினார். அது மட்டுமல்லாமல் இப்படி நீ செய்து கொண்டு இதெல்லாம் முடிந்த பின்பாக கில்காலுக்கு நீ போ. அங்கு போய் நாம் சர்வாங்க தகன பலிகளையும் தகன பலிகளையும் கொடுக்க வேண்டும். அதற்கு நான் அங்கு வருவேன். நீ எனக்கு முன்பாக அங்கே போய் இரு என்று சாமுவேல் ஐயா விளக்கமாக கர்த்தர் சொன்னதை சொல்லி இருந்தார். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் சாமுவேல் ஐயா சவுல் ஐயாவுக்கு சொல்லிவிட்டார். சவுல் ராஜா இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நடந்து சென்றார். சாமுவேல் ஐயா சொன்னது போல அன்றைய தினமே இந்த அடையாளங்கள் எல்லாமே நடந்தது. அவர் ராகேலின் கல்லறையண்டைக்கு போன போது இரண்டு பேர் வந்து கழுதைகள் அகப்பட்டது, உம்முடைய தகப்பனார் உம்மை தேடுகிறார் என்று சொன்னார்கள். அது அப்படியே நடந்தது. அடுத்ததாக அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு செல்லும் போது சவுலைய சவுல் ராஜாவும் அந்த வேலைக்காரனும் செல்லும் போது அடுத்ததாக அவர்கள் அந்த மூன்று பேரை சந்திக்கிறார்கள். அந்த மூன்று பேரில் ஒருவன் இரண்டு அப்பத்தை கொடுக்கிறான். அதையும் இவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். அடுத்ததாக தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டு வருகிற கூட்டத்தை இவர்கள் பார்க்கிறார்கள். அதே போல சாமுவேல் ஐயா சொன்னது போலவே எல்லாம் நடக்கிறது. அஹ் தீர்க்க தரிசன ஆவி, கர்த்தருடைய ஆவியானவர் சவுலின் மேல் இறங்குகிறார். அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டு வருகிறார்கள். இசை கருவிகள் வாசிக்கப்பட்டு முன்னாடி வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி எல்லாவற்றையும் பார்த்து வந்த சவுல் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியதினால் அவரும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள், கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன, ஏன் இப்படி நடக்கிறது, சவுலும் தீர்க்கதரிசியோ என்று எல்லோரும் பேசிக் கொள்கிறார்கள். இது பழமொழியாகவே மாறிவிட்டது. சவுலும் தீர்க்கதரிசியோ என்று அவர்கள் பழமொழியாகவே சொல்ல தொடங்கினார்கள். அப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லாமே கர்த்தர் வெளிப்படுத்தின காரியங்கள் எல்லாமே நடந்தது. அதன் பின்பாக சவுல் அந்த இடத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டு தன்னை மறந்த நிலையில் வருகிறார். இப்படி வரும் முன்பதாகவே இவர் சாமுவேல் ஐயாவிடம் செய்தியை கேட்டுக்கொண்டு வர தொடங்கும் போதே கர்த்தர் சவுலுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலின் இருதயத்தை கர்த்தர் மாற்றிவிட்டார். அப்பொழுது இப்படியெல்லாம் நடந்து முடிந்தது. சவுல் அந்த இடத்தை விட்டு கில்காலுக்கு புறப்பட்டு போனார். அங்கு ஏற்கனவே சாமுவேல் ஐயா சொல்லியிருந்தார், நீ அங்கு போய் எனக்காக ஏழு நாட்கள் காத்திரு, கில்காலில் காத்திரு, நான் வந்து உனக்கு பலிகளை கொடுக்க வேண்டும், நான் தான் பலி கொடுக்க வேண்டும், அதனால் ஏழு நாட்கள் நீ அங்கேயே காத்திரு என்று சாமுவேல் ஐயா சொல்லியிருந்தார். அதன்படி அங்கு சென்ற சவுல் பலிகளுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு கில்காலிலே காத்திருந்தார். சாமுவேல் இஸ்ரவேலரை மிஸ்பாவிலே கூடி வர செய்தார். இந்த காரியங்கள் எல்லாம் நடந்து முடிந்து பின்பு, அதாவது சவுல் தீர்க்க தரிசனம் உரைத்த பின்பு தன் வீட்டிற்கு செல்லுகிறார். அங்கு சென்ற போது அவருடைய சிறிய தகப்பன் கேட்கிறார், எங்கே இருந்து வந்தீர்கள், ஏன் இவ்வளவு கால தாமதமானது என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த வேலைக்காரன், கழுதை கிடைக்காததினால் நாங்கள் தாமதமானது, நாங்கள் சாமுவேல் ஐயாவிடம் போனோம், அவரிடத்தில் போனோம் என்று சொல்லுகிறார். அவருடைய சிறிய தகப்பன் சாமுவேல் என்ன சொன்னார் என்று உடனே ஆச்சரியப்பட்டு கேட்கிறார். அதை கேட்டதும் உடனே சவுல் குறுக்கிட்டு, கழுதைகள் கிடைத்து விட்டது என்று தீர்க்கதரிசி சொன்னார் என்று சொல்லி ராஜ்யபாரத்தை குறித்து நடந்த காரியத்தை எதையும் சொல்லாமல் மறைத்து விட்டார். சவுல் இப்படியாக செய்தார். அதன் பின்பாக சாமுவேல் மிஸ்பாவிலே இஸ்ரவேலரை கூடி வர செய்தார். அப்படி கூடி வரும்போது அவர் சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்ன காரியமாவது, கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தர் உங்களுக்கு ராஜாவை ஏற்படுத்துவார். அதற்கு நீங்கள் இஸ்ரவேலர்கள் வரிசை வரிசையாக ஒவ்வொரு கோத்திரத்தாரும் ஒவ்வொரு வம்சத்தாரும் தனித்தனியாக பிரிந்து வந்து நில்லுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் யார் என்று பார்க்கும்போது, எந்த கோத்திரத்தாரை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார் ராஜாவாக என்று பார்க்கும்போது, சீட்டு பென்யமீன் கோத்திரத்திற்கு விழுந்தது. அந்த பென்யமீன் கோத்திரத்திலும் பென்யமீன் கோத்திரத்தில் கீசின் குமாரனான சவுலின் பேரில் விழுந்தது. இப்படி ஒவ்வொரு முறையாக வந்த பின்பு அவர்கள் சவுலை தேடுகிறார்கள். அங்கு சவுல் இல்லை. உடனே கர்த்தர் எல்லோரும் சவுல் எங்கே என்று தேடும் போது கர்த்தரிடம் கேட்கிறார்கள். கர்த்தர் இதோ இதோ அவன் தளவாடங்களின் நடுவே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது அவர்கள் சவுலை போய் பிடித்து கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இஸ்ரவேலரின் மத்தியில் சவுல் நின்ற போது சவுலின் தோளுக்கு கீழே அத்தனை ஜனங்களும் இருந்தார்கள். எல்லோரையும் விட உயரமான மனிதனாக, அழகான மனிதனாக சவுல் இருந்தார். எல்லா இஸ்ரவேலரும் சவுலின் தோளுக்கு கீழாகவே இருந்தார்கள். அந்த அளவுக்கு சவுல் உயரமானவராக இருந்தார். இதை பார்த்ததும் சாமுவேல் ஐயா சந்தோஷப்பட்டு சொல்லுகிறார், இதோ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் எவ்வளவு உயரமாக இஸ்ரவேலின் ராஜா இருக்கிறார் என்று சொல்லி பாராட்டுகிறார்கள். ஜனங்கள் எல்லாம் கம்பீரித்து சந்தோஷப்படுகிறார்கள். இப்படியாக க இஸ்ரவேலின் தேசத்திற்கு முதல் ஒரு ராஜா கிடைத்து விட்டார். கர்த்தர் அப்பொழுது பேசுகிறார். அதாவது கர்த்தர் எகிப்திலிருந்து அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை காத்தார். அவர்களை எதிர்த்து வந்த அத்தனை ராஜாக்களிடமும் யுத்தம் செய்து, அவரே யுத்தம் செய்து அவர்களை காப்பாற்றினார். கர்த்தரே ராஜாவாய் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் ராஜாவாய் இருக்க நினைத்த அந்த ஜனங்கள் எங்களுக்கு தனியாக ஒரு ராஜா வேண்டும் என்று ஒரு மனிதனை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதன் விளைவாக எவ்வளவு பெரிய கர்த்தரை, அதாவது அவர்கள் கர்த்தரை வேண்டாம் என்று தள்ளிவிட்டார்கள். இது செய்யக்கூடாத மிகப்பெரிய தவறாய் இருக்கிறது. இன்றும் கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் அப்படிதான் இருக்கிறோம். நம் வாழ்க்கையை ஆளுகை செய்ய கர்த்தர் விரும்புகிறார். அவர் நமக்கு ராஜாதி ராஜாவாய் இருக்க விரும்புகிறார். நம் இருதயங்களை ஆளுகிறவராக இருக்கிறார், தேசத்தை அல்ல. நம்முடைய நம் இருதயத்தை ஆளுகிறவராக, நம் மனதிற்கு பிரியமானவராய் இருக்க விரும்புகிறார். நாம் அவரை நேசிக்க வேண்டும், அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். என் அன்பு தகப்பன் என்று நாம் நேசிக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. என் அன்பு பிள்ளைகள் என்னிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும் என்று ஒரு தகப்பன் நினைக்கிறார். இதில் என்ன தவறு இருக்க முடியும்? எந்த ஒரு தாயும் தன் எந்த ஒரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகள் தன்னிடத்தில் அன்பாயிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டோமா? அதே போலதான் கர்த்தரும் எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு கூறுதலை மட்டுமே நம்மை அன்பாய் ஆளுகை செய்ய விரும்புகிறார். அவர் நம்மிடத்தில் அன்பாய் இருக்கிறார். நம்மையும் ஒரு பொருட்டென்று எண்ணி நம்மிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிறார். நாம் அவ்வளவு பெரியவர்கள் அல்ல, அற்பமானவர்கள், தூசுக்கும் பொறாதவர்கள். ஆனால் நம்மையும் ஒரு ஜீவனாக மதித்து அவர்கள் என்னை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரே, அதுவே அவருடைய பெருந்தன்மை. அவருடைய அவர் பெரியவர் என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆனால் நாமும் அவரை புறக்கணிக்கிறோம். இஸ்ரவேலர்கள் அன்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தார்கள். கர்த்தரை அவர்கள் வேண்டாம் என்று சொன்னார்கள். அதே போல இன்றும் நாமும் நம் வாழ்க்கையில் கர்த்தரை ஆளுகை செய்ய அனுமதிக்காமல் உலக காரியங்களை கொண்டு வந்து விடுகிறோம். டிவி பார்த்து கொண்டு டிவி நம்மை ஆளுகிறது. செல்போனில் தவறான காரியங்களை பார்த்து, நல்லதை பார்ப்பது தவறல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பது தவறல்ல. இச்சையான காரியங்களை செல்போன், டிவி எதில் பார்த்தாலும் பாவம் நம்மை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுத்து விடுகிறோம். அன்று இஸ்ரவேலர்கள் செய்த தவறை நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து மனம் திரும்புவோம். கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்காமல், மாம்சத்தின் இச்சைக்கு இடம் கொடுக்காமல், ஜீவனத்தின் பெருமைக்கு இடம் கொடுக்காமல், கர்த்தருக்கே இடம் கொடுத்து கர்த்தரையே நம்மை ஆளுகை செய்யும்படியாக அவருக்கு நம்மை அர்ப்பணித்து அவரை ராஜாதி ராஜாவாய் நாம் ஏற்றுக்கொண்டு அவர் நம்முடைய தகப்பனாய் நம்மை ஆளுகை செய்ய நம்மை நாம் அவருக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த விருப்பம் கொள்கிறார். அது அவருடைய நன்மைக்காக அல்ல, நம்மை காப்பதற்காகவே. நம் ஆத்துமாவை காப்பாற்றி நித்திய ஜீவனுக்கு கொண்டு போவதற்கு அவருடைய ஆளுகை நம்மை வந்தால்தான் முடியும். நம்மால் நாமாக பரலோகத்தில் போய் உட்கார்ந்து கொள்ள முடியாது. நம்மால் இந்த உலகத்தில் தனிப்பட்ட முறையில் பரிசுத்தமாய் வாழ முடியாது. நம்மால் இந்த வேத வசனங்களை கை கொண்டு வாழ முடியாது. நம் பலன் பத்தாது. அது போதாத காரியம். கர்த்தரால் மட்டுமே முடியும். கர்த்தர் நம்மோடு இருந்தால் இவை எல்லாம் சாத்தியமே. அவர் நம்மை ஆளுகை செய்து வழி நடத்தும் போது நித்திய ஜீவன் நிரந்தரம், நிச்சயம், வெற்றி நிச்சயம். அதில் எந்த ஒரு தயக்கமோ சந்தேகமோ தேவையில்லை. நாம் கர்த்தருக்கு நம் வாழ்க்கையில் இடம் கொடுக்கிறோமா? நம்மை ஆளுகை செய்யும்படி அவரை ராஜாதி ராஜாவை ஏற்றுக்கொள்கிறோமா? நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.